வீடே மணக்கிற மாதிரி, அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாரும் என்ன உங்கள் வீட்டில் என்னப்பா இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களே சொல்லுவாங்க, என்ன உங்கள் வீட்டில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பா? ஆமாங்க, அதான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொண்டக்கடலையை நைட்டே சோக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் வச்சு நம்ம இறக்கிக்கலாம். எல்லாரும் மொச்சக்கொட்டை சேர்ப்பாங்க, நான் மொச்சக்கொட்டை ஆட் பண்ணல. கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டக்கடலை கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றனால. அதுக்கப்புறம் வாழைக்கருவோடு எடுத்திருக்கேன். இந்த வாழைக்கருவோடு இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு நல்லா கொதிக்கிற அளவு இருக்கக்கூடிய தண்ணியை இதில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது ஆறுனதும் நம்ம கையாலே எடுத்து இப்படி தேய்ச்சி விட்டோம்னா அது மேலே இருக்கக்கூடிய அந்த, எங்கள் மம்மி சொல்லுவாங்க அது சுண்ணாம்பு, அது வந்து தேய்ச்சிட்டு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எடுத்துட்டு இன்னும் ஒரு 2 முறை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு 4 விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த கொண்டக்கடலையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா குக் ஆகிருக்கு. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கத்திரிக்காவை நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். நான் வந்து கருணக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது கூட குட்டி குட்டி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கும் அதே மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் கொண்டக்கடலைக்கு உப்பு போடலை. இப்போ இந்த காய்கறிகள் சேர்க்கும் போது தான் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை 1லேருந்து 2 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேன் நல்லா சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நல்லெண்ணன்றதுனால கொஞ்சம் அப்படியே பொங்கும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். ஒரு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே வதக்கி கொடுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி கொடுப்போம். இப்போ நமக்கு இந்த சுண்டலும் காயும் சேர்த்து வேக வச்சோம். அது நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்து அழுத்தி காட்டுறேன். எப்படி குக் ஆகிருக்கு பாருங்கள். இது அப்படியே வாயில் போட்டால் கரையில அளவில் இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இது கூட நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ண தக்காளி அதையும் சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும்.
இப்போது இதுக்கு நான் கொஞ்சமாக அந்த வதங்குற வெங்காயம் தக்காளி அளவில் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இதுக்கு கருவோட்டில் அதிகமான உப்பு இருக்கும், அதனால் பார்த்து தான் சேர்க்கணும். ஸோ ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு நான் புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் 3.25 ஸ்பூன் வச்சுக்கோங்க கரெக்டாக. இப்போ அந்த அளவில் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது குழம்பு மிளகாய்த்தூள். இதுலேயே மஞ்சத்தூள், தனியா, காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்ந்துருக்கும். அதனால் நம்ம மஞ்சத்தூள்லாம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க தேவையில்ல. இது ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டு புளியை கரைச்சி இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விடுவோம். நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச இந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் தண்ணியோடு தான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு லிட் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைக்கருவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணியாகவே செய்வோம். ஏன்னா வந்து இது ஆறுனதுக்கப்புறமா அந்த குழம்பு கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்கிறதுனால. இப்போ நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதித்து வந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து கொடுப்போம். பெப்பர் அரை ஸ்பூன் லேசாக தூவி கொடுத்து எல்லாத்தையும் கலந்து விடுங்க. ஒரு லிட் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லியை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து வந்திருக்கு.
கொத்தமல்லியை தூவிடுவோம். வாசனை எல்லா பக்கமும் பரவுதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ சாதத்தில் போட்டு அப்படியே மேலே குழம்பு ஃபுல்லாக ஊற்றி சுட சுட சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி ஒரு குழம்பு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Bye bye all.